Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று இவ்வுலகத்தில் ஒன்றுமில்லை. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். நாம் அவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் விசுவாசித்து அவர் மேல் உள்ள விசுவாசத்திலே உறுதியாயும் அசையாமலும் இருந்து அவரை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நமக்கு எல்லாவற்றையும் தந்து நம்மை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாக வைப்பார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.